குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகிறாருங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பெறுவார். இப்போ ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய் முதலிடத்தில் இருக்கும்போது தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கும். இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் வகிக்கிறதால இந்த நபருக்கு கொஞ்சம் கடன் வாங்குறது அதிக விருப்பம் இருக்கும். இப்போ கடன் வாங்கி ஒரு வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. கடன் வாங்கி என்னதான் கையில் பணம் இருந்தால் கூட கடன் வாங்கி அதில் ஏதோ ஒன்று பண்ணணுங்கிற ஆசை அதிகமாக இருக்கும். இப்போ தன்னுடைய பணத்தை வந்து செலவு பண்ணுறதுல கொஞ்சம் கஞ்சத்தனம் காட்டுவாங்க. ஒரு தாராளமாக பணத்தை செலவு பண்ண மாட்டாங்க, சிக்கனப்படுத்துவாங்க. ஆனால் கடன் வாங்கி கொஞ்சம் அதிக செலவு பண்ணுவாங்க. ஓரளவு சிக்கன பேர் வழியாகவே இருப்பாங்க. ஆனால் தன்னம்பிக்கை தைரியம் எல்லாமே இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். இந்த லக்னத்தில் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும்போது ஒரு சிலர் வந்து மருத்துவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடமான தனுசுல செவ்வாய் இருக்கும்போது மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு பொசிஷன் உங்களுக்கு இருக்கும். இப்போ போதனை சொல்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்க சான்ஸ் இருக்குது. குடும்பத்திலையும் பெண்களுக்கு இப்படிப்பட்ட நிலை இருக்கும்போது அவங்க மற்றவங்களுக்கெல்லாம் கைட் பண்ணுவாங்க. டூரிஸ்ட் கைட்ஸாக இருக்கிறவங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் லொக்கேஷன்லலாம் வந்து கைடாக இருக்கிறவங்க, வேறு ஒரு லாங்குவேஜை பேசி அது மூலியமாக கைடாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட அமைப்பு இருக்க சான்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இவங்களுக்கும் பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். செவ்வாய் மூன்றாம் இடமான மகரத்தில் உச்சமடையும் போது இவங்களோட முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும், நல்ல பேர் புகழெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக இந்த இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ்மேன்கெலாம் வந்து அவங்க ரொம்ப பாப்புலராக இருப்பாங்க. அடுத்தது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல பேர் புகழெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இப்படிப்பட்ட உயர்வு இருக்க சான்ஸ் இருக்குது. செவ்வாய் நாலாம் இடமான கும்பத்தில் இருக்கும்போது வண்டி வாகன சேர்க்கை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஏர் ட்ராவல் ரொம்ப விரும்புவாங்க. ஃப்ளைட்டில் தான் வந்து நிறைய லொக்கேஷன்ஸ்க்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். தன்னோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணிவிடுவாங்க. அதுபோல் இவங்களுக்கு பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றமும் வசதி வாய்ப்புக்கெல்லாம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். செவ்வாய் ஐந்தாம் இடமான மீனத்தில் இருக்கும்போது பிள்ளைகளால் நல்ல சப்போர்ட் இருக்கும். இவங்களுடைய குழந்தைகள் இவங்களை விட்டு வெளிநாடு போய் அங்கே செட்டில் ஆகி அது மூலியமாக இவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். இப்போ பசங்க வந்து பெற்றோர்களுக்கு தேவைப்படக்கூடிய பண வசதிகளோ இல்லைன்னா பொருளாதார வசதிகள்லாம் ஏற்படுத்தி தருவாங்க. செவ்வாய் ஆறாம் இடமான மேஷத்தில் ஆட்சி பெறும்போது இவங்களால் கடன்லேருந்து சீக்கிரம் வெளியில் வர முடியும். அந்த செவ்வாயோடைய தசை காலத்தில் இவங்க ஏதோ லோன் வச்சுருந்தாங்கன்னா அதுலேருந்து ஈஸியாக அந்த லோனை கிளியர் பண்ண முடியும். இவங்களுக்கும் கவர்மெண்ட்டால் சலுகைகள் கிடைக்கிறது, லோனோட வேவ் ஆஃப் பண்ணுறது, இப்படிப்பட்ட அமைப்புக்கெல்லாம் அதிகமாக ஏற்படும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் நோய்கள்லேருந்து கூட மீண்டு வரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும். செவ்வாய் 7ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது தாமத திருமணம், கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் ஏற்பட்டால் கூட மனைவியால் நல்ல ஆதாயம் இருக்கும். அதாவது இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு கணவராக இருந்தால் தன்னுடைய மனைவியாலோ, ஒரு பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவராலோ நல்ல ஆதாயம் ஏற்படும். இவங்களுடைய ஆப்போனண்ட், அதாவது இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் ரொம்ப அமைதியாகவும் சாதுரியமாகவும் அதே சமயத்தில் கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படுற பர்சனாக இருப்பாங்க. நண்பர்களால் சிலருக்கு ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு கலைத்துறையில் புதிய நண்பர்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்க வந்து கலைத்துறையில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, பட் அதை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். விருச்சிக லக்னத்துக்கு 8ஆம் இடமான மிதுனத்தில் செவ்வாய் இருக்கும்போது அந்த இடத்துல ஆகாத இடம். ஸோ நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இவங்க எந்த வேலை பண்ணினாலும் அதில் டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவங்க பண்ணக்கூடிய வேலையெல்லாம் பெரிய அதிர்ஷ்டம் இவங்களால் எதிர்பார்க்க முடியாது. ஈவன் சில சில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அழகாக மிஸ் பண்ணிவிடுவாங்க. கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொல்கிற கதையாக இவங்களுக்கு நிறைய விஷயங்களை இவங்க ஏமாந்து போயிடுவாங்க. இப்படிப்பட்ட நெகட்டிவ் பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்துல கடகத்தில் நீச்சம் அடையும் போது சிலருக்கு தந்தையார் வழி சப்போர்ட் பெருசாக இருக்காது. செவ்வாய் திசையில் பெரிய ஆதாயம் ஏற்படாது. அதுபோல் இந்த சொத்துக்கள் ஏதாவது இவங்களுக்கு வரணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதில் தகராறுலாம் ஏற்படும். கோர்ட்டு கேஸில் போயிட்டு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அவ்வளோ எளிதாக இவங்களால் ஒரு சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. செவ்வாய் 10ஆம் இடத்துல சிம்மத்தில் திக்பலத்தோடு இருக்கும்போது அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட ஆர்மி, நேவி இது போன்ற துறைகளில் பணிபுரிகிறதுக்கான வாய்ப்பும் ஒரு சிலர் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் டாக்டராக ஒர்க் பண்ணுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். பெண்களுக்கும் அதிக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். சில பேருக்கு அரசாங்கத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குறிப்பாக டீச்சராக வேலை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் பெண்களுக்கு அதிகமாக கிடைக்கும். விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் 11ஆம் இடமான கன்னியில் இருக்கும்போது லாபகரமாக இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு பிரச்சனைகளும் இவங்க சமாளித்து தான் இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் இவங்க எதிர்பார்த்த லாபம் உடனே கிடைக்காது, ஆனால் கிடைச்சிடும். ஆனால் ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களாலேயோ உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் இவங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு மறுமணம் வாய்ப்புக்கெல்லாம் கூட வர சான்ஸ் இருக்கும். செவ்வாய் 12ஆம் இடமான துலாம்ங்கிற இடத்துல இருக்கும்போது ஆடம்பர செலவுகள் அதிகமாக மேற்கொள்வாங்க. பிரயாணங்கள் இவங்க அதிகமாக கிடைக்கும். அதுபோல் பெண்களாக இருந்தால் தன்னுடைய ஆடை ஆபரணங்களுக்காக அதிகமாக செலவு பண்ணுவாங்க. சினிமா பார்க்குறது, ட்ராமா பார்க்குறது, இது ஸ்போர்ட்ஸில் போய் அந்த பணம் கொடுத்து பார்க்குறது, இப்படி பொழுதுபோக்குக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய டூர்ஸ் போவாங்க. இப்படி செலவுகளை மேற்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பெரும்பாலான பகுதி தன்னுடைய ஆடம்பரத்துக்காகவும் செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய பர்சனாக இருக்கும். இப்போ நம்ம விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாயுடைய அமைப்பை எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் தனு லக்னத்துக்கு செவ்வாய் எப்படிப்பட்ட யோகத்தை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.